இந்த மாதிரி புதுவிதமாக ஒரு தரமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சுவையாக இருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பயரை வச்சு இந்த மாதிரி ஒரு தோசை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த தோசை செய்கிறதுக்கு நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்க தேவையில்லை. ரெண்டே ரெண்டு மணித்தியாலம் ஊற வச்சு இந்த தோசையை எப்படி ரெடி பண்ணுறாங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக கலண்டு வரும். இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பயறில் அதிக அளவான புரதச்சத்து இருக்கிறதால நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவையாவது வீட்டில் இந்த மாதிரி தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, கா கப் அளவுக்கு இட்லி அரிசி, அப்படி இல்லாட்டி பச்சை அரிசி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தரம் தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. பயிரில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே தண்ணியில் வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி வடித்து ஒரு ரெண்டு மணித்தியாலத்துக்கு ஊற வச்சு வைக்கலாம். இப்போ மாங்காய் சீசனுங்கிறதால மாங்காய் வச்சு ஒரு சூப்பரான சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக ஒரு பாதி மாங்காய் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிலேயே நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய், ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய், அதோட நாலு காஞ்ச மிளகாய் தான் வந்து சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். நீங்கள் வேகாட்டி இன்னுமே வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். எண்ணெயில் எல்லாமே நல்லா வெந்து வதங்கி வரணும். இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு இதை நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதை நல்லா இப்போ நாம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். நீங்கள் மாங்காவை துண்டு துண்டாக கூட கட் பண்ணி சேர்க்கலாம். எண்ணெயோடையே சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதால சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதிலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கு வந்திருக்கேன். பார்த்தாலே வழங்கும். நல்ல ஒரு கலரில் நல்ல வாசமாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நாம் தாளிப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதுவுமே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம ரெண்டு மணித்தியாலத்துக்கு ஊற வச்ச பயிர் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணியை வேறு ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி மாற்றினதுக்கு பிறகு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கலாம். நீங்கள் ஆரம்பத்திலே தண்ணி சேர்த்தீங்கன்னு சொன்னால் பயிறு சரியாக அரைப்படாது. இப்போ கொர கொரப்பாக அரைச்சதுக்கு பிறகு யோகட் ஒரு கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நீங்கள் யோகட் இல்லாட்டி தயிர் கூட ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தரம் பிளெண்ட் பண்ணி அதோட ரெண்டு பூடு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரை கப் அளவுக்கு நம்ம ஊற வச்ச தண்ணியையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் சேர்த்த பயறு அரிசி ரெண்டுமே வந்து நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி அரைச்சிலன்னு சொன்னால் தோசை மாவு சரியான பதத்துக்கு வரும். நீங்கள் இதை உடனே செய்யலாம், அப்படி இல்லாட்டி ஒரு ஒன் ஹவருக்கு கூட புளிக்க வச்சு கூட செய்யலாம். நான் இன்றைக்கி உடனே தான் தோசை வந்து ஊற்றிருந்தேன். தோசைக்கல் சூடானதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லாவே பரப்பி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் செய்யாமல் நார்மலான தவாவில் செஞ்சால் கூட நல்லாவே ஒட்டாமல் கலண்டு வரும். நாம் இந்த தோசை செய்கிறதுக்காக அதிக நேரம் ஊற வைக்கவும் இல்லை, புளிக்க வைக்கவும் இல்லை. நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சு புளிக்க வச்சு செய்கிற தோசையை மாதிரியே அதே டேஸ்ட்டில் இந்த தோசையுமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் காலையில் எழும்பின உடனே வந்து பயரையும் அரிசியும் ஊற வச்சு இந்த மாதிரி தோசை ரெடி பண்ணிடலாம். ரொம்பவுமே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய payaru dosai தான் வந்து நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.